சிறுகதை வழி சொல்லுங்கள். சும்மா ஒன்றுமில்லை ஒன்றுமில்லைன்னு இருந்தா எப்படி? சுந்தரிக்கு ஏதாவது பண்ண வேண்டாமா? அவர் இருக்கும்போதே ஏதாவது பண்ணியிருந்தா பெரிய இடத்தில் ராணியாட்டம் வாழ்ந்திருப்பாள். இவள் நேரம் போகக்கூடாத வயசுல அவரும் போய் சேர்ந்துட்டார். அதுக்கு இதுக்குன்னு எல்லா வயல் வரப்பையும் விற்றது போக நடுவயல் மட்டும் பாக்கி இருக்கு. அதுவும் என்ன அஞ்சு ஏக்கரா? சும்மா அரை ஏக்கர். ஜானகியத்தை அரை ஏக்கரோ கால் ஏக்கரோ சட்டு புட்டுன்னு ஏதாவது பண்ணி சுந்தரியை கரையேத்த பாருங்கோ. தஞ்சாவூர் கீழத்தெருவில் ஜானகி அம்மாள் சுப்பிரமணியனுக்கு வாழ்க்கைப்பட வந்த அன்று உடம்பு தெரியாமல் நகையும் நகை மறைத்த அழகுமாகத்தான் வந்தார். வானத்தில் மேகக்கோலம் உருவாவதையும் அழிவதையும் காரணம் கேட்க முடியுமா? அதுபோலத்தான் சுப்பிரமணியத்தின் வளமான சொத்தும் உடல் நலமும் கரைந்து வந்தன. அவர் மறைந்தபோது விட்டு வைத்த சொத்து இந்த அரை ஏக்கர் வயல் மட்டும்தான் இருக்கு. அவர் இறந்தபின் ஜானகி அம்மாள் நான்கைந்து முறை இந்த வயல் பக்கம் போய் வந்திருக்கிறார். வயலை பயிரிடும் வேலு வாசற்பக்கம் வந்ததைக் கண்ட ஜானகி அம்மாள், பாப்பா வேலு எப்படி இருக்க என்று குசலம் விசாரித்தார். நான் நல்லா இருக்கேன்மா, அம்மா தான் வாடி போயிட்டீங்க. அந்த பழைய காலத்தில் நீளமான வீட்டின் நாலு தட்டு முற்றத்தின் திண்ணையில் அமர்ந்தார். ஏன்பா உங்ககிட்ட ஒரு செய்தி சொல்லணும் தான் இருந்தேன், நீயும் வந்துட்ட. அவர் இருந்த வரைக்கும் விவசாயம் பரவாயில்லாமல் இருந்தது. ஏதோ ஒன்றுக்கு பாதியாக கொடுத்துட்டு இருந்தே. அவர் போனப்புறம் அம்மா வெள்ளாத்திலே தண்ணி வர்றதில்லை, அங்கங்கே கிணறு தோண்டிக்கிட்டாங்க, கீழுத்தும் இல்லை. நான் விவசாயம் பண்ணி நானா எடுத்துக்கிறேன், நீங்கள் பார்த்து கொடுக்கிறது தானே. நாங்கள் பார்த்து கொடுக்கிறதுன்னா சொல்கிறே, உண்மையில் நீ பார்த்து கொடுக்கிறது தானே. அப்படி சொல்லாதீங்கம்மா, ஐயா இருக்கும் போதெல்லாம். ஜானகி அம்மாளை மடக்குவதற்கு வேலு கைவசம் வைத்திருக்கும் ஒரு நல்ல ஆயுதம் இடையிடையே ஐயாவை நினைவூட்டி அவர் எவ்வளவு நல்லவர், எத்தகைய ஒரு வள்ளல் என்று புகழ்ந்து விடுவார். ஜானகி அம்மாளும் தன் கணவரது நினைவிலேயே மிதந்து விடுவார். அவர் அப்படி அமைதியாவது வேலுவை பொறுத்தவரையில் வேலுவின் செயல்களுக்கு சம்மதம் தெரிவிப்பது போல என்று எடுத்துக்கொள்வார். இப்போ வேலு, ஒரு முக்கியமான செய்தி, நம்ம சுந்தரிக்கு ஏதாவது ஏற்பாடு செய்யணும். ஆமாம்மா, ஐயா இருந்தாங்கன்னா எப்போவோ. சீக்கிரமாக ஒரு நல்ல இடமா ஏற்பாடு செய்திடுங்க. இந்த வேலுக்கும் வயிறு நிறைய கஞ்சி கிடைச்ச மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன, வேறு வழி இல்லாததால் நம்ம அரை ஏக்கர் நிலத்தை வித்துடலாம்னு பார்க்குறேன். ஆகி வந்த சொத்து. அடடா, ஐயா இருந்தா இப்படி யோசிப்பாராமா? சுந்தரி அம்மா கல்யாணத்தையும் நம்ம பார்க்கணும். சரிதான். இப்போ அது என்ன விலைக்கு போகும்? இப்போ அதை யார் வாங்கிக்கிறேங்கிறான்? விலையெல்லாம் படுத்து போச்சுமா. செண்டுக்கு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது போனால் பெருசு. ஏன்பா அவ்வளவுதான் போகுமா? விலை என்னவெல்லாமா சொல்கிறேங்க? நீங்கள் வேணாலும் ஓர் ஆளை பாருங்க. நான் வானங்களில் ஐயாவுக்குன்னு ஆயிரம் குடியானவங்களை தெரியும். நீயும் பாரு. பார்க்கலாமா? அப்போ கொஞ்சம் நிதானிச்சு பார்ப்போம். உள வேண்டாம். அம்மா சொன்னால் சரிதாங்க.
நீயும் ஒரு நல்ல ஆளை பாருப்பா. நாங்களும் பார்க்குறோம். நல்ல விலைக்கு பார்த்தாதான் சுந்தரிக்கு பயன்படும். அப்போ வேலு சாப்பிட்டு போ. வேலு சாப்பிட்டு விட்டு சென்றார். ஜானகி அம்மாளுக்கு ஒரு நிறைவு. நல்ல காலம் சுந்தரியின் வாழ்க்கைக்கு உதவ இந்த அரை ஏக்கர் நிலமாவது இருந்ததே. இதுவும் இல்லாவிட்டால் நினைத்து பார்க்கவே பயமாக இருந்தது அவளுக்கு. கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் சுந்தரியின் தம்பி பாலாஜி, ஏம்மா நம்ம வயலை விலைக்கு வாங்குறேன்னு வந்த சுந்தரம் மாமாவை வயலை பார்த்துட்டு வர்றேன்னு போனார் இல்லையா? அவர் என்ன வழியில் பார்த்து வேண்டாங்கிறாரு? இல்லை, அவர் வயலுக்கு போனாராம். அங்கே நம்ம வேலு உழுதுட்டு இருக்காராம். உழுதுட்டா? ஆமாம். அவன் அப்படி சொல்லலையே. சுந்தரம் மாமா பார்த்துட்டு வந்து சொல்கிறாரு. நீ சுந்தரத்தை அவரே வந்து விட்டார். ஆமாக்கா, நான் போனேன். வேலு என்ன இல்லாமோ பேசுகிறான். வயல் அவனதுங்கிறான். யாராவது வயல் பக்கம் போனால் வெட்டுவேங்கிறான், குத்துவேங்கிறான். ஐந்து வருஷம் உழுதிருக்கானாம். வயல் விலை அது இதுன்னு நடக்கிறதே வேறங்கிறான். இந்த நிலையில் நான் எதுக்கு வந்தேன், ஏன் வந்தேன்னே சொல்லாமலே வந்துவிட்டேன். ஜானகி அம்மாள் அப்படியே அமர்ந்து விட்டார். சுந்தரி தூணை பிடித்து கொண்டு நிலத்தை பார்த்து கொண்டு நின்றாள். அவன் அப்படியே சொல்லிவிட்டு போகலையே. உழ வேண்டாம்னு சொன்னதுக்கு ஒத்துக்கிட்டு தானே போனான். ஏதும் பணம் எதிர்பார்ப்பானோ? அப்படின்னா இந்த பொண்ணு கதி? பாலாஜி குதித்தான். நான் சொன்ன பிறகும் எப்படி உழலாம்? நம்மக்கிட்ட ஒரு சொல் கேட்க வேண்டாமா? அநியாயம்னா நாமும் அநியாயமாக போக வேண்டியதுதான். மறுநாள் சுந்தரமும் பாலாஜியும் வயலுக்கு போனார்கள். வேலு இரண்டு ஆட்களை விட்டு வரப்பு வெட்டி கொண்டிருந்தார். ஐயா வாங்க ஐயா, சின்ன ஐயா வாங்க. என்ன வேலு, அம்மா என்னமோ வயலை விற்கணும் உழ வேண்டாம்னு சொன்னாங்களாமே. சொல்லிட்டா இது யார் வயலு? என்னை கேட்காம எவன் வந்து வயலில் காலை வைக்கிறது? என்னையா பேசுறீரு? என் அப்பன் வீட்டு வயலை ஏதோ உம்ம வயல் மாதிரி பேசுறீரு. இளரத்தம் பாலாஜி துடித்தான். தம்பி, சட்டப்படி உழவடை கொடுக்கணும். ஏன்யா, உனக்கோ ஏற்கனவே அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்கு. நீ உழவனா? நீ குட்டி பண்ணையாரு. நீ பண்ணை ஆளு மாதிரி பேசினா எப்படி? நியாயம்னு ஒன்று இருக்குல்ல. இது சுந்தரம். எனக்கு சட்டமும் தெரியாது, நியாயமும் தெரியாது. எனக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நீங்களே உழுதாலும் சரி விற்றாலும் சரி. கையிலிருந்த வெற்றிலையை சுருட்டி வாயில் போட்டுக்கொண்டு வேலு சுந்தரத்திடம் கூறினார். ஆயிரமா? பாலாஜிக்கு உடம்பு துடித்தது. எட்டாயிரம் கேட்கணும். பழகின தோஷத்துக்காகத்தான் ஆறாயிரம் கேட்கிறேன். தம்பிக்கு ஊர் நிலவரமும் சட்டமும் தெரியாது போல.
வேலு, நீ கேட்கிறத பார்த்தா வயலை உனக்கே ஒத்திக்கு எழுதி கொடுக்கணும்னு கேட்ப போலிருக்கே. சுந்தரம் சிரித்தார். உங்களுக்கு செய்தி தெரியுமோ? பாலக்காட்டு தங்கப்பன் ஐயா நிலத்தை உழுதுகிட்டு இருந்தானே முக்கையன், இன்னொரு ஆள்கிட்ட ஆறாயிரம் ரூபாய் வாங்கிட்டு நிலத்தை மாற்றி விட்டுட்டான். நாங்கெல்லாம் மரியாதையான ஆளு. இது எந்த சட்டத்தில் இருக்கு? சட்டத்தை எல்லாம் யாரையா பார்க்குறான்? வேலு, சட்டமும் கிடையாதுங்கிற, நியாயமும் கிடையாதுங்கிற, என்னையா உலகம்? இப்போ என்ன சொல்கிற? கேவலம் அரை ஏக்கர் கூட தேராத நிலம். ஒவ்வொரு தடவை நெல் போடும்போதும் வாழை போடும்போதும் முழுக்க முழுசா கணக்கை முடிச்சா பணமோ நெல்லோ கொடுத்தே. அப்பெல்லாம் இதை பற்றி பேசலையே. மழை தண்ணி இல்லாட்டி முன்ன பின்னே வரும் தானே? இல்லை மாமா, இவர் எப்பவும் இப்படிதான். ஒரு நாள் வெள்ளம்னு சொல்லிடுவாரு, ஒழுங்கா கணக்கு முடிச்சதே கிடையாது. ஓஹோ, வறட்சி நிவாரணமும் வெள்ள நிவாரணமும் இந்த வயலை வச்சே பார்த்துக்கிறானா என்று சொல்லிவிட்டு சுந்தரம் சிரித்தார். பாலாஜி சொல்லில் சூடேற்றி குதித்தான். எல்லாம் வீட்டில் வந்து பேசிக்கொள்ளலாம் என்பது போல கூறி வேலுவை வீட்டுக்கு வர சொல்லிவிட்டு போனார்கள். ஜானகி நடந்த செய்திகளை கேட்டதும் கிட்டத்தட்ட மயங்கிவிட்டார். ஒன்றும் பேச ஓடவில்லை அவருக்கு. சுந்தரியின் திருமணம் இந்த அரை ஏக்கர் வயலில் அல்லவா விளைய வேண்டும்? காய்த்து கனியாமல் போய்விடுமோ? வேலு இன்னும் சிலரோடு வந்தார். வந்தவர்கள் திண்ணையில் அமர்ந்து பேசினார்கள். கீழத்தெருவிலிருந்த சிலரும் வந்திருந்தனர். இருக்கிறதோ அரை ஏக்கர் நிலம். வேலுவோ பாலாஜி அப்பாவோ ஒருவருக்கொருவர் எழுதிக்கிட்டதும் ஒன்றும் கிடையாது. செலவு தொகை எல்லாம் வாங்கிட்டுத்தான் விவசாயம் பார்த்திருக்கான் வேலு. அப்புறம் ஐயாயிரம் ஆறாயிரம்னா எப்படி? பாலாஜியின் தூரத்து உறவினர் ஒருவர் கூறினார். அஞ்சு வருஷம் பத்து வருஷமா அறப்பாடுபட்டிருக்கோமோ இல்லையா? அறப்பாடுபட்டதுக்கு தான் மூணுல ரெண்டுன்னு நெல்லும் பாதி பாதின்னு வாழைப்பணமும் எடுத்திருக்க இல்லே? வாழையிலுக்கு கணக்கு உண்டா? களத்து நெல்லுக்கு கணக்கு உண்டா? அதெல்லாம் குடியானவங்க விவசாயிக்கிட்ட கணக்கு பார்க்கலாமாங்க? நீ வாங்குறதெல்லாம் கணக்கு பார்க்கப்படாதுங்கிற, நாங்கள் கேட்டால் கணக்காக கொடுக்கணுங்கிற. அதுதான் நியாயம், அதுதான் சட்டம்ங்கிற. என்னப்பா நீதி? நம்ம பாட்டன் பூட்டன் காலத்திலலாம் இப்படியா? பாட்டன் பூட்டன் காலத்து நிலைமையை எல்லாம் சட்டம் மாத்திடுச்சு இல்லைங்க? சட்டம் மாத்திச்சோ ஓட்டு மாத்திச்சோ, இந்த அரை ஏக்கர் நிலத்தையும் வித்துட்டு எதிர்காலமே தெரியாமல் ரோட்டில் நிற்க போகிற ஜானகி அம்மா முதலாளி. சொந்த நிலம் அஞ்சு ஏக்கர் வச்சிருக்கிற வேலு உழவன். இதில் யார் முதலாளி, யார் விவசாயி? ஐயா, நீங்கள் என்னமோ பேசுகிறீங்க, விவரத்துக்கு வாங்க. உங்களுக்கு இது ஒரு வசதி, தலையை பிடிச்சா கீழே படுத்துறது. சரி வேலு, நீயே ஒரு விலை போட்டு எடுத்துக்கோயேன்.
நானும் அதாயான் சொல்ல வந்தேன். பெரியவர்கிட்டேயும் நான் எவ்வளவோ தின்னுருக்கேன். அவங்க பிள்ளைக்கு ஒரு நல்லது இப்போ உதவ வேண்டியதுதான். ஒரு எட்டாயிரம் ரூபாய் தர்றேன். வாங்கிட்டு ஆனது ஆகுது போனது போகுதுன்னு நிலத்தை விலைக்கு எழுதி கொடுக்க சொல்லுங்க. முற்றிலும் அமைதி. ஜானகி அம்மாவுக்கு வாய்விட்டு கதறி அழ வேண்டும் போல இருந்தது. போலீஸ் உதவியுடன் நிலத்தை உழுது பயிரிட ஆள்கட்டும் இல்லை, வசதியும் இல்லை. வேலு சொல்லும் பணம் பெண்ணை நல்ல இடத்தில் சேர்க்கவும் வழி செய்யாது. இப்போது என்ன செய்ய? வேலு, இப்படி வாங்கிய நிலங்கள் தான் அந்த ஐந்து ஏக்கருமா? எனக்கு தெரியும் வேலுவை போல பலர் அங்கு உண்டுன்னு. நீங்கள்லாம் பல உழவர்களை வச்சு வேலை செய்கிறீங்க. உங்களையெல்லாம் முதலாளிகள்னு யாரும் சொல்றதில்லை. ஐயோ, நாங்கள் என்னய்யா சாதாரணம். நீங்கள் சொன்ன மாதிரி இருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் பேச கீச வரமாட்டாங்க. வேலு, கேஸு கீசுன்னு போலீஸு கீலீசுன்னு போனால் உனக்கு ஒன்றும் தேராதப்பா. ஏன்னா உன் பக்கம் நியாயமில்லை. கேஸுக்கு போங்க, போலீஸுக்கு போங்க, எல்லாம் முடிஞ்சு வயலுக்குள்ளே தானே வரணும். அப்படின்னாலும் பாருங்க, நீங்களும் நாங்களும் திங்கிறத கருப்பு கோட்டுக்காரன் தின்னுட்டு போவான். ஏன்பா வேலு, விவகாரத்தை வளர்க்கவா இங்கே வந்து பேச வந்திருக்கும்? என்ன சின்ன பிள்ளை மாதிரி? இல்லைங்க ஐயா, பேசுகிறதை பாருங்களேன். அதை விடு. சரி வேலு கேளு, சின்ன பொண்ணு வாழ்க்கை காரியம். வயலை ஜானகி அம்மா விற்றுக்குவாங்க. நீ இரண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஒதுங்கிக்கோ. என்னப்பா? வேலு வாய்விட்டு பெரிதாகச் சிரித்தான். ஐயா, என்ன பிச்சை போடுறீங்களா? எட்டாயிரத்தில் ஒரு காசு குறைஞ்சாலும் நடக்காது. நான் வர்றேன். உட்காருப்பா வேலு, பேசுவோம். இல்லையா, இனி இங்கே பேச என்ன இருக்கு? எங்கள் ஊருக்கு வாங்க பேசுவோம். கூறிக்கொண்டு துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு வேலு முன்னால் போனார். மற்றவர்கள் பின்தொடர்ந்து போனார்கள். இன்று பேச்சு முடியவில்லை, நாளை வாருங்கள் என்று போயிருக்கிறார்கள். ஜானகி அம்மாள் முருகன் படத்திற்கு முன்னால் போய் நின்றார். கடவுளே, இந்த பொண்ணு கல்யாணம் எங்கே போய் தொங்கிக்கிட்டு இருக்குதோ, தொங்கிக்கிட்டு நிற்க போகுதோ? அத்தனை ஆம்பளைகள் இல்லைனா இந்த பெண்ணுக்காக வேலு காலிலேயாவது விழுந்திருப்பேன். நிலத்தை வெளியே யாருக்கும் வித்தால் உழவிடைன்னு அவன் கேட்கிற தொகை என்னை சாப்பிடுது. அவனுக்கோ கொடுத்தா அவன் உழவிடை போக தர்ற பணம் நல்ல காரியத்துக்கு உதவாது, குறைவாக இருக்கு. முருகா, இத்தனை பொண்ணை பாரு. ஜானகியின் கண்ணிலிருந்து கண்ணீர் வழிந்தோடியது. நிலம் நாசமாக போகட்டும், சட்டமோ நியாயமோ கேட்டு ஒளியட்டும். பெண்ணடி பாவத்தை கரையேற்ற தயவு செய்து ஒரு வழி சொல்லுங்கள்.